இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பிரமிட். நாங்கள் இப்போ எகிப்து நாட்டில் இருக்கிற உலகத்தின் 7 அதிசயங்களில் இந்த பிரமிட் ஒரு அதிசயம். இதை பாருங்கள். இன்றைக்கு இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பின்னுக்கு தாரோம் வீடியோவில். இப்போ வீடியோ இருக்க பார்ப்போம்.
எகிப்து நாட்டின் தலைநகரத்திற்கு அண்மையில் அமைந்துள்ள ஜீஷா நகரில் மொத்தமாக 3 பிரமிட்கள் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் மிகவும் உயரமான மகாஜீஷா என அழைக்கப்படும் பெரிய பிரமிட் பற்றிய தகவல்களையே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நான் படிக்கும் காலத்திலும் மாணவர்களுக்கு படிப்பித்த காலத்திலும் பிரமிட்கள் பற்றிய பல விடயங்களை அறிந்துள்ளேன். இருந்தும் உலக அதிசயங்களில் ஒன்றான எகிப்து நாட்டில் அமைந்துள்ள பிரமிட்களை தரிசிக்க அரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அது சம்பந்தமான விவரங்களை இங்கு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஜீஷா பிரமிட் மொத்தம் 13 ஏக்கர் பரப்பில் பரந்துள்ளது. மகாஜீஷா பிரமிட் இதன் அடிப்பரப்பு 1134 அடியாகவும் உயரம் 486 அடி என அமைந்துள்ளது. இவை ஒவ்வொன்றும் சராசரி 2.5 தொன் நிறையுடைய 21 லட்சம் கற்களினால் 20 வருட காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. நான்கு திசைகளிலும் முகம் கொண்டுள்ள பிரமிட்டின் வாசல் வடதிசையில் அமைக்கப்பட்டுள்ளது.
பிரமிட்டின் முதன்மை கட்டுமானத்தில் 2 மில்லியன் கற்கள் ஒவ்வொன்றும் 50க்கு 1 என்ற அங்குல இடைவெளியில் பொருத்தப்பட்டுள்ளது.
இதன் வாசல் 9 அடி சதுரமாக நிலத்திலிருந்து 150 அடி உயரத்திலும் அமைந்துள்ளது.
கட்டி முடிவுற்ற காலத்தில் மிகவும் பளபளப்பாக இருந்த பிரமிட் 100 மைல் தொலைவிற்கு சாதாரண கண்களுக்கு புலப்படுமாறு இருந்துள்ளது.
பிரமிட்டின் வாசலில் இருந்து 324 அடி நீண்ட உள்மனை 3 தளங்களில் உள்ள 3 மண்டபங்களுக்கு செல்கின்றது.
கட்டிடம் முடிவுற்ற காலம் முதல் பல காலமாக பிரதான மக்களின் வணக்கத்தலமாக இருந்துள்ளது.
பிரமிட்டின் முதன்மை கட்டுமானத்தில் 2 மில்லியன் கற்கள் ஒவ்வொன்றும் 50க்கு 1 என்ற அங்குல இடைவெளி
பிரமிட்டின் முக்கிய ராட்சதக்கல் கட்டுமானம் தவிர சுண்ணாம்பு கற்களும் பயன்படுத்தப்பட்டது. ஜீசா பிரமிட் நைல் நதி கரையிலும்
எகிப்து நாட்டின் எல்லையிலும் அமைந்துள்ளது. ஆரம்ப காலத்தில் பிரமிட்களின் மைய பகுதியில் அரச மரியாதையுடன் எடுத்துச் சென்று அடக்கம் செய்யப்படும். அரசர் பயன்படுத்திய அனைத்து பொருட்களும் பிரமிட்டில் வைக்கப்படும். இதில் தங்க வைர நகைகள் மற்றும் இதர விலையுயர்ந்த பொருட்களும் அடங்கும். கிசாவின் பெரிய பிரமிட் என்று அழைக்கப்படும் இந்த பிரமிட் அங்கு காணப்படும் 3 பிரமிட்களில் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய பிரமிட் ஆகும். இந்த பிரமிட் உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். இது 8வது வம்சத்தை சேர்ந்த ஃபரோவின் குஃப்காக கட்டப்பட்டது மற்றும் கிமு 2580 முதல் 2560 வரை கட்டப்பட்டது. இதில் ராஜா மற்றும் ராணிக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அறைகள், ராஃபர்ஸ் டன்னல், ஒரு நவீன திறப்பு வாயில், கிராண்ட் கேலரி மற்றும் பிரமிட்டின் உள்ளே ஒரு பெரிய வெற்றிடத்தை கொண்டுள்ளது. இந்த பிரமிட் தயாரிக்க சுமார் 2.3 பில்லியன் பாறைகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் அதன் துல்லியமான பரிமாணங்கள் எகிப்திய அலகுகளில் இருப்பதால் அவை செயல்படுவது கடினம்.
கிசா பிரமிட் மிகவும் பிடித்த சுற்றுலா தலமாக மாறும் அளவுக்கு மற்ற பிரமிட்கள் இல்லை. பிரமிட்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கற்கள் ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட 10 டன் இருந்தன. இது ஒரு ஆரோக்கியமான யானையின் எடையை விட அதிகமாகும். இந்த கற்களை பிரமிட்களின் உயரத்திற்கு அவர்களால் எவ்வாறு உயர்த்த முடிந்தது என்பது ஒரு மர்மமாகவே உள்ளது. இன்னும் விஞ்ஞானிகளால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருகிறது. பிரமிட்கள் சுமார் 203 படி வரை உயர்ந்தன. மேலும் ஒவ்வொரு கற்களும் வியக்க வைக்கும் துல்லியத்துடன் வைக்கப்பட்டு இன்றும் வலுவாக நிற்கின்றன. எந்தவித தொழில்நுட்ப உதவியும் இல்லாமல் பிரமிட்கள் எவ்வளவு உறுதியாக பிரம்மாண்டமாக எப்படி கட்டப்பட்டது என்பது இப்போதும் விடை தெரியாத மர்மமாக இருக்கிறது. பிரமிட்களின் கட்டமைப்புக்கு பின்னால் இருக்கும் சில ரகசியங்களை இன்னும் ஆய்வாளர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படியான தகவல்களை அறிந்து கொள்ள vethanthie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள்.
நான் நினைக்கிறேன் 690 கல்லுண்டு. 1 லட்சம் பேர் இதில் வேலை செஞ்சவங்கன்னா 20 ஆண்டுகள் இது முடிஞ்சுதான் கட்டி முடிக்கிறதுக்கு வேண்டி இந்த பிரமிட்டை. நீங்கள் இதில் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் பிரமிட்டுக்குள்ளே போகிற வழி. பெரிய பிரமிட். இதுக்கு உள்ளுக்குள்ளே போகிற ஒரு வழி, சுரங்க வழி இருக்குது. இதுக்குள்ளே நான் போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். இடையில போயிட்டு அங்கே போவேன்னு சொல்லித்தாங்க. திரும்பி வந்தேன். இடையில போய் எடுத்த வீடியோ தான் அவ்வளோ.
Yeah, you want try Spanish?
No.
You like a go panorama, good price. Hey, China, Japan. Hey, China?
No.
Japan? Korea?
இதில் பார்த்தீங்களா, இதான் இந்த கல்லுகள ஒவ்வொன்று கல்லுகள சைஸ். கிட்டத்தட்ட இந்த கல் கிட்டத்தட்ட